ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முனியாண்டி விலாஸ் ஸ்டைலில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு 10 பல் பூண்டு, இஞ்சி வந்து துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அரைக்கத்தான் போகிறோம். இது ஒரு மசாலாவாக அரைச்சி வச்சுக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இது. இது கூடவே பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் தான், ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பட்டை பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு பட்டை தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம் இதெல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையுமே வந்து போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நல்லா பவுட்ராக அரைக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு எண்ணெய் வந்து தேவையான அளவு வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது கூடவே வந்து கடுகு போட்டு நல்லா கடுகு வந்து பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். இந்த மசாலாவை நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த வாசனை எல்லாமே, பச்சை வாசனை எல்லாமே போகணும். எண்ணெயும் பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வரும். ஸோ இந்த டைமில் வந்து நான் வெங்காயம் தான் ஆட் பண்ண போகிறேன். வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு 3 வெங்காயம். அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா கிளறி விட்டுக்குங்க. இங்கே வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இனிமேல் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், வெங்காயமும் அந்த மசாலாவும் நல்லா வதங்கிடுச்சு.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது கூட வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிக்கன் மசாலா இல்லை பிரியாணி மசாலா எது வேணாலுமே போடலாம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தான் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா பொடி வந்து நான் வீட்டிலையே பவுட்ரு பண்ணி வச்சது. ஸோ இதுக்கான வீடியோவும் நான் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நான் ஒரு 3 தக்காளி தான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து மொபைல் வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். அதனால் சரியாக எனக்கு வாட்டப்படலை, ஸ்டாண்டு சரியாக இல்லாதால். ஸோ அதுக்காக தான். பாருங்கள், நல்லா வந்து வதக்கி எடுத்துன்னு வந்துட்டேன். ரொம்ப தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா அந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம சிக்கனை வந்து இதில் போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு நல்லா நான் கிளறிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மசாலா எல்லாமே வந்து அந்த சிக்கன் கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா கிளறிட்டேன். கிளறிட்டு இதில் நம்ம தண்ணி எதுவுமே இப்போதைக்கு ஆட் பண்ண தேவையில்ல. ஏன்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதும். இதில் பாருங்கள், நல்லா வந்து இந்த சிக்கன் வந்து வெந்து வரணும். இந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா வெந்து இந்த எண்ணெய்லாம் பாருங்கள் அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இதை வந்து கொஞ்சம் வேக விடுங்க. சிம்மில் வச்சுட்டே வேக விடுங்க. நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஸோ தேங்காய் அரைச்சோன்னா நல்லாயிருக்கும் இது. உங்களுக்கு தேங்காய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் ஊற்றுனிங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னுமே கூடுதலாக நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா வந்து கிளறிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வந்து நான் கிளறிட்டேன். இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா வந்து நீங்கள் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா, இல்லை குழம்பா வேணும்னா நம்ம தண்ணி கூட கூடுதலாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பரோட்டாவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டாவுக்கு சாப்பிட்டோன்னா அதே மாதிரி வந்து ரைஸுக்கும் இதை சாப்பிடலாம். ரைஸுக்கு பிரியாணி செஞ்சோன்னா பிரியாணி கூட இது கொஞ்சம் ஊற்றிட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி, அதுக்கப்புறம் குஸ்கா, இல்லை இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நம்ம மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு. நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். ஸோ பரோட்டா தோசை கூட சாப்பிடலாம். பரோட்டாக்கெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த சால்னா மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எனக்கு எப்படி இது இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டான முனியாண்டி விலாஸ் ஸ்டைலில் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இதில் அந்த மசாலா எல்லாமே போட்டுக்கிறதால ரொம்பவே வாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.